இன்றைய மன்னா சங்கீதம் எண்பத்தி ஒன்பது முப்பத்தி ஐந்தாவது வசனம். சங்கீதம் எண்பத்தி ஒன்பது முப்பத்தி ஐந்து. ஒருவிசை என் பரிசுத்தத்தின்பேரில் ஆணையிட்டேன், தாவீதுக்கு நான் பொய்சொல்லேன். கர்த்தர் சொல்லுகிறார், தாவீதுக்கு நான் பொய்சொல்லேன், நான் ஆணையிட்டதை நிறைவேற்றி தர வல்லவராயிருக்கிறேன் என்று தாவீதுக்கு சொல்லுகிறார். தாவீது கர்த்தரால் தெரிந்தெடுக்கப்பட்ட ஒரு மனுஷன், கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷன், கர்த்தருடைய நோக்கத்துக்காக வேறு பிரிக்கப்பட்ட ஒரு மனுஷன். ஆகவே கர்த்தர் சொல்லுகிறார், தாவீதுக்கு நான் பொய்சொல்லேன். தாவீதை போல உங்களையும் கர்த்தர் தெரிந்தெடுத்திருக்கிறார், உங்களையும் அபிஷேகித்திருக்கிறார், உங்களுக்கு அநேக வாக்கு தத்தங்களை செய்திருக்கிறார். அந்த உடன்படிக்கைகளை நிறைவேற்ற அவர் வல்லவராயிருக்கிறார். ஒருபோதும் உங்களுக்கு பொய் சொல்லுகிற தேவன் அல்ல, சொன்னதை செய்கிற தேவன், சொன்னதை நிறைவேற்றி கொடுக்கிற தேவன். தாவீது ராஜாவாக ஏற்படுத்தப்படுவதற்கு அபிஷேகம் பண்ணப்பட்டார். ஆனால் அந்த அபிஷேகம் பண்ணப்பட்ட நாளிலிருந்து ராஜாவாக பொறுப்பெடுக்கும் வரைக்கும் பலவிதமான போராட்டங்களுடன் கடந்து செல்ல வேண்டியது இருந்தது. நம்பிக்கையற்று போகிற சூழ்நிலைகளுடாய் தாவீது கடந்து போனார். ஆனாலும் கர்த்தர் சொன்னதை நிறைவேற்றினார். உங்களுடைய வாழ்க்கையிலும் கர்த்தரால் சொல்லப்பட்டவைகள் நிச்சயமாகவே நிறைவேறும். உங்களுக்கு அவர் பொய் சொல்ல மாட்டார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வேளைக்காக உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்முடைய கிருபையுள்ள கரத்துக்குள்ளாக ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளா இருக்கட்டும். எங்களுக்கு நீர் பொய் சொல்லாத தேவன், சொன்னதை நிறைவேற்றுகிற தேவன், சொன்னதை எல்லாம் செய்ய வல்லமையுள்ள தேவன், நீர் செய்து தரும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியை உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும். இந்த நாள் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளா இருக்கட்டும். நன்மையினாலும் கிருபையினாலும் முடிசூட்டப்பட்ட நாளாக இருக்கட்டும். ஆசீர்வதியும் வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.